ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து நம்ம வாஞ்சையோடு கூட காத்திருக்கிறோம். ஆண்டவர் என்னுடைய வாஞ்சையை தீர்க்க மாட்டாரா, என்னுடைய ஏக்கத்தை தீர்க்க மாட்டாரா என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் யாரெல்லாம் வாஞ்சையோடு கூட காத்திருக்கீங்களோ அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செயல்படுத்த போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமானால் இந்த நாளிலே நீ வாஞ்சையோடு கூட தேவனுடைய பாதத்தை நோக்கி பார்க்கும்போது உன்னுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டு அவர் அற்புதம் செய்கிற தேவனாய் இருப்பார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடிதான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியினால் நான் அவனை விடுவிப்பேன். இந்த நாட்களை பார்க்கிறோம், நீங்க கர்த்தரிடத்தில் வாஞ்சியா இருக்கும்போது அவர் உங்களுடைய வாழ்க்கையை அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். என்னென்ன காரியங்களிலிருந்து நீங்க விடுதலை பெற வேண்டுமோ அத்தனை காரியங்களிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கை பாதையில எத்தனையோ போராட்டங்கள் நிறைந்ததுதான். ஆனால் தேவனை நோக்கி பார்க்கும்போது மாத்திரமே நம்முடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவராய் நம் அருகிலே கடந்து வருகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் எதையெல்லாம் நோக்கி பார்த்து கூப்பிடுகிறீர்களோ அவர் அதற்கு பதிலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அந்த காரியத்தில் ஒரு விடுதலையும் ஒரு அற்புதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விடுதலை நாயகன் இன்றைக்கு நம் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை விடுதலை பெற வேண்டும், என்னென்ன காரியங்களிலே நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயோ அந்த அற்புதம் உன் வாழ்க்கையிலே நடைபெறப் போகிறது. அதனால தான் பார்க்கிறோம், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் உன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். உன்னை உயரமான ஸ்தலங்களிலே நிற்க பண்ணுகிறவர், நடக்க பண்ணுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். என் அன்பு மகனே, மகளே, நீ என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியினால் நான் உன்னை விடுதலையாக்கி உனக்கு அற்புதத்தை செய்து உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். யாரும் எதிர்பார்க்காத வேளையிலே உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறப் போகிறது.
ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? ஏன் மனமுடைந்து போயிருக்கிறாய்? இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் கடந்து வருகிறது. எதையெல்லாம் நீ வாஞ்சியோடு அவரை நோக்கி பார்த்து தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு விடுதலையை கொடுத்து உன் குடும்பத்தை கட்டி இந்த நாட்கள் உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தப் போகிறார். கலங்காதீங்க, ஏன்னா அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தின் ஆளுகை நம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடினால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொன்னீங்களே, அந்த உயர்ந்த அடைக்கலத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை வைத்து அவர்களை கனப்படுத்துவீராக. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி பெரிய காரியத்தை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.